உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைஞ்சது. ஸோ தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் மாநாடு அன்னைக்கு நடந்தது. ஸோ அந்த நிகழ்வு வந்துட்டு காலை எட்டு மணியிலிருந்தே தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் பத்து மணியிலிருந்து தொடங்கப்பட்டாலும் எட்டு மணியிலிருந்தே ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டது. மாலை ஐந்து ஐந்து முப்பது மணிக்கெல்லாம் வந்துட்டு சரியாக ஐந்து மணிக்கெல்லாம் முடிக்கப்பட்ட கரெக்டாக ப்ராப்பராக வந்துட்டு பத்து டு ஐந்து அப்படிங்கிறத ஷெடியூல் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே இப்படியெல்லாம் வந்துட்டு பிளான் பண்ணி ஒரு மாநாடை நடத்த முடியுமா அப்படிங்கிறது. ஏன்னா மாநாடுகள் நம்ம பல மாநாடுகள் வந்துட்டு கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாநாடு எப்படி இருந்தது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஏன்னா சமூக ஆர்வலர்கள், ஒரு ஆர்டிஐ ஆர்வலர்களை அவங்கள ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது சாத்தியமா அப்படிங்கிறது. ஏன்னா எட்டு மாசமா வந்துட்டு இதுக்கான ப்ராசஸ் நடந்தது. இது எந்த அளவிற்கு வந்துட்டு எஃபெக்டிவா இருக்கும், வருவாங்களா, முதல்ல ஆர்வத்துல வந்துட்டு பேரை கொடுத்துருவாங்க, ஆனா அவங்களாம் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு ஒரு நெருடல் இருந்துகிட்டு தான் இருந்தது. ஆனா அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியவர்களை விட அதிகமா தனிப்பட்ட முறையில ஃபோன் பண்ணி பேசி கடைசியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நான்காயிரம் பேர் வந்து இந்த வளாகத்துல கூடுனது மகிழ்ச்சியா இருந்துச்சு. எப்படிடா இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு அந்த குழுவினருக்கு தான் நம்ம நன்றியை சொல்லணும். ஏன்னா மதுரை ஆர்டிஐ ஹக்கி மன்னன் அவர்களுடைய அந்த ஒரு உழைப்புன்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த உழைப்பா இருக்கட்டும், அடுத்து கேப்டன் தியாகராஜன் அண்ணன் அவர்களுடைய அந்த ஒரு பிடிவாதம், இதை வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா செஞ்சே ஆகணும், அதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட எல்லாவற்றிலையும் சப்போர்ட்டா இருந்த விடயமா இருக்கட்டும். இதுல நண்பர் ஞானசேகர், ஸோ அவர் சொல்லவே வேண்டாம், ஒன்னொன்று எல்லா விடயத்திலையுமே தன்னை வந்து ஈடுபடுத்தி அவ்வளவு வேகமா வந்துட்டு இந்த மாநாட்டுக்கு முன்னாடியான அடு அனைத்து நிகழ்வையும் வந்து அவ்வளவு சிரம் கொண்டு அந்த ஒருங்கிணைப்பு செய்த விடயமா இருக்கட்டும், இதை எல்லாவற்றையுமே வந்துட்டு அனைவருக்குமே கொண்டு சேர்ப்பது, அதை மூலமாக அனைவரையும் வர வைத்து, அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்தில் ஐயாயிரம் ஆர்டிஐ மனு அப்படிங்கிற இந்த சாதனை நிகழ்விற்கு சொந்தக்காரரான அண்ணன் காமன்மேன் முருகேசன் அண்ணனா இருக்கட்டும், இவர்களோடு சேர்ந்து பல பேர் அதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா
சகோதரர் பரஞ்சோதியா இருக்கட்டும்,
விமலா இருக்கட்டும், கலாம் கார்த்திகேயனா இருக்கட்டும், ஸோ இவர்கள்லாம் வந்துட்டு பம்பரமா அந்த ஒரு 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 கோஆர்டினேஷன் இருக்கு இல்லையா, அது அவ்வளவு அழகா வந்துட்டு செஞ்சிருந்தாங்க. நான்லாம் வந்து முத நாளே போயிட்டேன். நான் எதுக்காக நான் இங்கே சொல்லிட்டு போவேலே காமன்மேன் முருகேசன் சொல்லிட்டு போகும்போதே ஏதாவது ஒரு ஒர்க்கு உட்காந்து இருக்கிற மாதிரி ஒரு ஒர்க்கு இருந்தால் கொடுங்க நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் போனது. ஸோ அங்கே போனால் நம்ம போகிறதுக்கு முன்னாடியே எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம போயிட்டு அங்கே போய் நைட்டு தூங்குனது தான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் காலையில் பரபரப்பை பார்க்கும்போது உண்மையிலேயே வியப்பாக இருந்த ஒரு தருணம். ஸோ இந்த இந்த ஆர்டிஐ ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்களோடு நானும் ஒருவனாக இணைந்து இதில் பயணிக்கிறேன் அப்படிங்கிறது உண்மையிலேயே எனக்கு ஒரு பெருமையாகவும் இருந்துச்சு. எத்தனை பேர் வந்து நம்மள்ட்ட வந்துட்டு பேசும்போது உங்களை நான் பார்த்துருக்கேன், உங்களை யூடியூப்பை பார்த்துருக்கேன், காமன் அவங்களுடைய யூடியூப்போட உங்களை சேர்த்து பார்த்துருக்கிறேன் அப்படின்ட்டு கை கொடுத்து அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஒவ்வொரு விடயத்தையும் நம்ம ஷேர் பண்ணது, நம்மள்ட்ட மொபைல் நம்பர் வாங்கினது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நமக்கான இடம் என்னவா இருக்குது, நம்ம இன்னும் என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டி இருக்குது, நாம் இன்னும் வேகமாக ஓட வேண்டி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்துட்டு அதில் உணர முடிந்த ஒரு தருணமாக இருந்துச்சு. இது இந்த சிறப்புதலில் வந்துட்டு பல சாதனையாளர்களுடைய விடயங்கள் இருக்கும்போது அதில் நான் எழுதிய என்னுடைய தகவலும் வந்துட்டு அந்த சிறப்புதலில் இடம் பெற்றது உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. தகவல் பெறும் உரிமை சட்டத்தை வந்துட்டு மற்ற பகுதி எங்கும் நம்ம கொண்டு சேர்த்தது அப்படிங்கிறத அங்கீகரிக்கும் விதமாக வந்துட்டு அதுக்கான சீல்டு கொடுத்தது. ஸோ இந்த நிகழ்வுலாம் ஒவ்வொன்றும் அப்படியே கரெக்டா ஐந்து மணினா அந்த ஐந்து மணி. இதுல மெயின் நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த ஆர்டிஐ சேர்மனாக இருந்த முன்னாள் மத்திய அமைச்சர் டாக்டர் இ எம் எஸ் சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் வந்துட்டு இதுல கலந்து கொண்டு அவர்களுடைய அனுபவம், அந்த ஆர்டிஐ வந்துட்டு எப்படியெல்லாம் வந்து நாங்கள் நாங்கள் தொடங்கினோம், அதற்கு என்னென்னலாம் வந்துட்டு எங்களுக்கு சிக்கலை கொடுத்தது, அதெல்லாம் தாண்டி எப்படியாக நாங்கள் அதை வந்துட்டு இதை சட்டமாக்கணும், அதில் நாங்கள் நினைத்த விடயங்கள் ஒவ்வொன்றும் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் வந்துட்டு அதில் சட்டமாக்க முடியலை, அதுக்கு பல எதிர்ப்புகள், பல மன உளைச்சல்கள், இதெல்லாம் தாண்டி எப்படியானும் இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆர்டிஐ சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கங்கள் கொடுத்ததாக இருக்கட்டும். அடுத்து ஆர்வலர்கள் கேட்ட கேள்விகள் எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த ஆர்டிஐ பயன்படுத்தணும், அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அதற்கு பதில் கொடுத்த விதமாக இருக்கட்டும். ஸோ காலையில பத்து மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் கூடவே இருந்து இந்த தகவலுக்கு எல்லாமே வந்துட்டு பொறுமையா பதில் கொடுத்து இதுல சிறப்பாக இந்த ஆர்டிஐ வந்துட்டு எடுத்து சென்றவர்களுக்கு அவர்களுக்கான சீல்டு கொடுக்குற வரைக்கும் சிறப்பா பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்த ஒரு நபர் அருணாய் அவர்கள். ஏன்னா இந்த சட்டம் உருவாக காரணமா இருந்ததே வந்துட்டு அவர்கள் தான் அப்படிங்கிறது தான் உண்மை. ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. ஸோ அவர்கள் வருவாங்க, அவர்கள் வந்தா இது வந்து இன்னும் சிறப்பா இருக்கும்னு நாங்கள் நினைச்சோம். பட் வந்துட்டு அவர்களால் வர முடியாத ஒரு சூழல். வந்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் அவர்கள் வரலைன்னா என்ன, அவர்களுடைய சார்பா இருந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்சிபிஆர்ஐ பொறுப்பாளராக இருக்க நிகில் டே வந்துட்டு அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு எங்களை முத நாளே வந்துட்டு எங்களை சந்திச்சாங்க. அவங்களோட சேர்ந்து அறப்போர் ஜெயராமன் ஸோ சகோதரர் வந்திருந்தாங்க. ஸோ எப்படி இந்த ஆர்டிஐ வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடி இதை எப்படி இந்த போராட்டத்தை நாங்கள் வந்துட்டு இதை மாற்றணும், ஏன்னா நாங்கள் வந்துட்டு வேலை செய்கிறோம், எங்களுக்கான கூலி கிடைப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல், அதை வந்து எங்களுக்கு எவ்வளவு ஏன் இந்த கூலி கொடுத்துறீங்க, குறைஞ்சிருக்கே, என்னன்னு நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போராடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது அப்ப ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைக்குது. இல்லை இந்த கூலி எங்களுக்கு கொடுங்க, வேலையை கொடுங்க நம்ம கேட்கறத விட யாருக்கெல்லாம் வேலை கொடுத்துருக்கீங்க, இது என் பணம், நான் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலை கேட்போம்னு சொல்லிட்டு போராட்டத்தை அப்படியே மாத்துனாங்க. ஸோ யாருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க கொடுங்க, எனக்கு வேலை கொடுக்கறது, எனக்கு சம்பளத்தை கூட்டி கொடுங்க, அப்படியே தாண்டி யாருக்கெல்லாம் நீங்க வேலை கொடுத்தீங்க அந்த தகவலை கொடுங்க அப்படின்னு கேட்ட அந்த ஒரு விடயம் இருக்கு இல்லையா? ஸோ உண்மையிலேயே இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்தா நமக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தான் வச்சுக்கோங்களேன். ஆனா அதற்கு முன்பே பத்து வருஷத்துக்கு முன்பே வந்துட்டு இதற்கான முன்னெடுப்புன்னு இருக்கு இல்லையா? இந்த அருணாய் அவர்களா இருக்கட்டும், நிகில் டே அவர்களா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் வந்துட்டு அவர் சொன்ன விடயம் அது எப்படி வந்துட்டு அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டோம், மக்கள் எப்படியெல்லாம் வந்துட்டு தங்களை முன்னிறுத்தி கொண்டாங்க, அதற்கு எந்தெந்த வகையிலலாம் வந்துட்டு, ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் ஒரு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நடந்த மாதிரியே ஒரு விடயமா தான் இந்த விடயமா அந்த கிராமத்துல, ராஜஸ்தான்ங்கிற மாநிலத்துல அந்த கிராமத்துல நடந்தது அப்படிங்கிறத ஸோ அவ்வளவு அழகா வந்துட்டு சொல்லி அதை வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு நீர்த்து போக விடாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அந்த நீர்த்து போக முடியாத அளவிற்கான ஒரு வலிமையான சட்டத்தை இன்னும் வலிமை ஆக்கணும் அப்படிங்கிற அந்த விடயத்தை வந்துட்டு அவங்க சுட்டி காட்டியிருந்தாங்க. தமிழ்நாட்டுல ஒரு மாநாடு, இப்ப நேஷனல் லெவல்ல ஸோ ஒரு மாநாடு அப்படிங்கிற லெவலை தாண்டி போயாச்சு. ஸோ இப்போ டெல்லியில ஒரு மாநாடு நடத்தணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெல்லியில நடந்த ராஜஸ்தான்ல எந்த இடத்துல அந்த போராட்டம் நடந்ததோ அதை வந்துட்டு இப்போ வந்துட்டு மியூசியமா மாத்துறதுக்கான அனைத்து ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப அந்த போராட்டம் நடந்த அந்த களத்துல அங்கே போய் இருந்து அங்கே இருந்து ஒரு பெரிய மாநாடு, இல்ல அது டெல்லியில ஒரு பெரிய மாநாடு, இந்தியா முழுமைக்கான ஒரு மாநாடை நிகழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதலோடு நிகழ்ச்சி பேசிட்டு போனாங்க. இதுல எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, இவங்கெல்லாம் வந்துட்டு த தூரம் இருந்து நம்ம பார்க்குறோம். இப்ப கா மொத நாள் வந்துட்டு இதே நிகழ்ச்சி அவர்கள் வந்துட்டு அவங்க பேசுனாங்க, மேடையில பேசுனாங்க, போனாங்க. இப்ப நான் வந்துட்டு மறுநாள் வந்தாங்க, வந்துட்டு புத்தக விற்பனை இதை வந்துட்டு டாக்டர் சுதர்சன நாச்சியப்பனா இருக்கட்டும், நிகழ்டேவா இருக்கட்டும், அற அறப்போர் ஜெயராமனா இருக்கட்டும், ஹக்கீமனா இருக்கட்டும், காமன் மேனன், தியாகராஜன், ஞானசேகரன், சகோதரர் பரஞ்சோதி, இப்படி எல்லாருமே வந்துட்டு அங்கே அந்த புத்தகம் இருக்கக்கூடிய இடத்த வந்துட்டு பார்வையிட்டாங்க. அந்த இடத்துலதான் நான் வந்துட்டு உட்கார்ந்துருந்தேன். அப்ப எல்லாரும் கடந்து அப்படியே போகும்போது உண்மையிலே நான் மெய்சிலிருந்த ஒரு விடயம். ஸோ கேப்டன் அண்ணன் தியாகராஜன் அண்ணன் வந்துட்டு அந்த நிகழ்ச்சி அவர்கிட்ட வந்துட்டு நான் உட்கார்ந்து இருக்கிறேன், எல்லாரும் கடந்த முன்கூட்டு முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. என்னைய பார்த்து அதே நிகழ்ச்சி அவர்கிட்ட வந்துட்டு தியாகராஜன் வந்துட்டு என்னைய பற்றிய ஒரு பெருமிதமா சொல்லி என்னை கை கொடுத்து குலுக்கிட்டு போன விடயம் உண்மையிலேயே எனக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா அவர்கள்லாம் வந்துட்டு இந்த சட்டம் உருவாகுவதற்கு காரணமா இருந்தவங்க. அவங்கள நம்ம நேருக்கு நேர் நம்ம போய் பார்த்து பேசுறதுக்கான சூழல் அந்த கூட்டத்துல அமையுமான்னு தெரியல. ஆனா என்ன அந்த அந்த வித்து நான் அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த டைம்குள்ள வந்துட்டு என்னைய கை கொடுத்து என்னைய குலுக்கி எனக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்லி போகக்கூடிய அந்த சூழலை உருவானது உண்மையிலேயே ஹேண்ட்ஸ் ஆஃப் கேப்டன் அவர்களுக்கு. ஏன்னா கேப்டனுக்கும் எனக்கும் வந்துட்டு பெரிய அளவிற்கு வந்துட்டு நான் வந்துட்டு அவங்களோட பழகுனேனா அப்படிங்கிறது நம்ம ஃபோனில் கூட அவங்கள்ட்ட நான் பேசுனது இல்லை. நான் போகிற இடங்கள பார்க்குற இடத்துல அண்ணன் பேசுறது தான். நம்ம பார்த்தோன்னா அவங்களும் மகிழ்ச்சியாக அதை நல்லா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நல்லா விசாரிப்பாங்க. ஸோ இந்த அளவிற்கு வந்துட்டு அந்த இடத்துல செய்தது உண்மையில எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவர்கள் மனதிலும் நான் இருக்கிறேன், நம்ம தூரமா இருந்து பார்க்கக்கூடிய ஜாம்பவான்கள் மனதிலும் நானும் ஒருவனாக இருக்கிறேங்கிறத அந்த நொடியில என்னால உணர முடிஞ்சிச்சு. ஸோ அதனாலே எனக்கு என்னன்னா, இன்னும் நான் இதை இன்னும் நம்ம தெரிந்து கொண்டு இதை வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தை எனக்கு கொடுத்துச்சு. உண்மையிலே மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. இப்படியான நபர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாட்டை நடத்தி அதுல பாத்தீங்கன்னா இருபது விதமான தீர்மானங்கள் ஸோ அந்த சிறப்புதல்ல இருந்தது தான். ஆனா அதையும் தாண்டிய சில தீர்மானங்கள் வந்து புதிதாக இயற்றப்பட்டு, அதாவது தமிழ்நாடு புதுச்சேரி சார்ந்த தீர்மானங்கள், இந்தியா முழுமைக்குமே இது வந்துட்டு வலிமையா இருக்கணும் அப்படிங்கிறத முன்னோட்டமா இந்த தீர்மானங்கள் இயற்றப்பட்ட விடயமா இருக்கட்டும், உண்மையிலேயே சிறப்பான ஒரு வடிவமைப்பு தான். அந்த உணவு கொடுத்த விடயம் அதெல்லாம் உண்மையிலேயே கலாம் கார்த்திகேயன் அவர்களை வந்துட்டு உண்மையிலேயே உங்களை பாராட்டியே ஆகணும். ஸோ இந்த பதிவு மூலமா உங்களை நான் பாராட்டுறேன். அவ்வளவு பக்காவா நேர்த்தியா அதற்கான பிரிச்சு நீங்க அந்த எந்த ஒரு இடத்துலையும் ஒரு பிசிறு தட்டிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா செயல்பட்டீங்க. அதே மாதிரி விமல், ஸோ விமலையும் வந்துட்டு நான் வந்து பாராட்டி ஆகணும். இது மட்டும் இல்லை, அந்த வடிவமைப்பு பாருங்க, அந்த ஸ்டேஜ் வடிவமைப்பு, அதுல இருந்த ஒவ்வொரு விடயத்தையும் செயல்படுத்திய விதங்கள், அந்த நபர்கள் சகோதரர்கள், அந்த சகோதரர்களை நான் பேர் எனக்கு டக்குன்னு வரல, அவர்களை நம்ம பாராட்டியே ஆகணும். அது ஒளி ஒளி அமைப்பு அது பக்காவா வந்துட்டு அவ்வளவு கரெக்டா பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர்களையும் நம்ம பாராட்டியே ஆகணும். ஸோ இப்படியாக ஒவ்வொருத்தரும் அவர்கள் எடுத்துக்கொண்ட விடயத்துல வந்துட்டு அவ்வளவு பக்காவா செயல்பட்டாங்க. ஸோ இந்த நிகழ்வுல நானும் ஒருவனாக இருந்தேன் அப்படிங்கிறது உண்மையிலே எனக்கு பெருமை தான். அதுல என்றும் அழியாத ஒரு புத்தகமா தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் மாநாடு சிறப்புதல்ல என்னுடைய ஆர்டிக்கல் அதுல வந்துட்டு இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே எனக்கு அது ஒரு பெருமையான ஒரு விடயமா தான் நான் பார்க்கிறேன். இந்த குழுவினருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் சோர்ந்து போகும்போதெல்லாம் என்னை வந்துட்டு எனக்கான ஒரு வழிகாட்டியாக காமன் மேனன் முருகேசன் அவர்கள் வந்துட்டு எனக்கு அவ்வளவு பக்கப்பலமா இருந்து எனக்கு இன்றளவும் வந்துட்டு எனக்கு தாங்கி நிற்கக்கூடிய நபரா இருக்கிறாங்க. நான் நேற்றைய தினம் காசிமாயன் வந்திருந்தாங்கன்னா இன்னும் இதோடைய வேகம் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா காசிமாயெல்லாம் சாதாரண நபரா நம்ம வந்துட்டு கடந்து போக முடியாது, அவர்களுடைய சாதனைகள்லாம் பல. ஸோ இப்படியான பலவித ஜாம்பவான்கள் வந்துட்டு அதுல இருந்தாங்க. ஸோ அவர்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம், நானும் ஒருவன், எனக்குள்ளும் வந்துட்டு ஒரு திறமை இருக்குங்கிறத வெளிக்கொணருவதற்கான ஒரு மேடையாக அந்த மேடை அமைந்தது அப்படிங்கிறது உண்மையிலே எல்லோருக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து உங்களுடைய என்ன தேவைகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்துட்டு நான் அடுத்தடுத்து என்னுடைய நிகழ்வுகளில் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நான் சோசியல் மீடியா மூலமாக கொண்டு சேர்ப்பது மட்டுமல்லாது, இதன் மூலமாக ஒரு நல்ல விடயத்தை இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு செயல்பாட்டாளராகவும் நான் இருப்பேன் அப்படிங்கிற உறுதி கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.